ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் அதிக அளவுக்கு நில மோசடி போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய மாவட்டமாக எது இருக்கிறதுன்னா புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா ஐஏஎஸ் அவர்கள் வந்து சிறப்பாக செயல்படுறாங்க. ஆனால் அவருடைய பெயருக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய, களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் குளத்தூர் வட்டத்தில் லட்சுமணம்பட்டி என்ற கிராமத்தில் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே செய்தியாக வெளியிட்டிருக்கோம். இப்போ இதில் எப்படி யாரெல்லாம் வந்து இப்போ இந்த சத்திரம், அதாவது நல்லூர் சத்திரம்ங்கிற இடத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் இருக்குங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் தோராயமாக ஒரு நூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் வந்து அந்த பயன்படுத்தி கொண்டிருந்த விவசாயிகளுக்கு பட்டா மாறுதல் செஞ்சுருக்காங்க. அந்த நீதிமன்றம் தலையிட்டு இதில் வந்து யாரும் பண்ணக்கூடாது, நிர்வாக நில அளவையர், இயக்குனர், ஆணையர் போன்றவர்களெல்லாம் தலையிடக்கூடாது, இது நல்லூர் சத்திரம் இடம், இதை யாரும் பட்டாமாறுதல் பண்ண முடியாது அப்படிங்கிற உத்தரவுகளை எல்லாம் மீறி கண்ணுச்சாமி என்ற ஓய்வு பெற்ற தலையாரி இங்கே தான் இருக்கான் சந்திரா அப்படிங்கிற மாதிரி கண்ணுச்சாமி என்ற கண்ணுச்சாமி என்ற ஓய்வு பெற்ற தலையாரி மூலியமாக தான் வீடு வீடாக போய் உட்காந்து ரியாசும் கண்ணுச்சாமியும் உட்கார்ந்து வசூல் வேட்டை நடத்தி இருக்கிறார்கள். அந்த ரியாசும் கண்ணுச்சாமியும் வசூல் வேட்டை நடத்தி அதை செந்தில்குமார்கிட்ட கொடுத்து அந்த தொகை மேற்படி எங்கே போணுச்சுங்கிறது தகவல் தெரியல. ஏன்னா இவங்களே எடுத்துக்கிட்டாங்களா அல்லது வந்து மேலே அதிகாரிகளுக்கு அக்பர் அலி போணுச்சா, மாவட்ட வருவாய் அலுவலருக்கு போணுச்சா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. அதே நேரத்தில் பண்டிதர் குடிவயல், மணமேடு ஆகிய கிராமங்களில் உள்ள விவசாயிகளிடம் கண்ணுச்சாமி மூலமாக ரியாஸ் பணம் வாங்கி எங்கே போய் அந்த பணம் சேருது சேரலங்கிற விஷயம்லாம் நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். ஆனால் கண்ணுச்சாமி தான் ஆரம்பம் முதல் கடைசி வரை பணத்தை வசூல் பண்ணி எல்லா இடத்துலையும் கொடுத்தது, ரியாஸ்கிட்ட கொடுத்தது, செந்தில்கிட்ட கொடுத்தது அப்படிங்கிறாங்க. செந்தில் நான் பணமே வாங்கலை, கம்மியாக வாங்கினேன், குறைச்சி வாங்கினேன், அது வந்து நான் என்ன லகரம் பத்திரிகை ஆசிரியரோட நிலத்தையா நான் எழுதினேன், விவசாயிகளுக்கு தானே கொடுத்தேன். சரி, விவசாயிகளுக்கு தான் கொடுத்தீங்க, மாற்றுக்கிறதே கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் இரநூத்தி நாற்பது ஏக்கர் மட்டும் பட்டா வழங்கியுள்ளார்கள். மீதி இரநூத்தி நாற்பது ஏக்கர் பட்டா வழங்கி பணம் வசூல் செய்த பணம் விவசாயிகளிடம் பட்டா கொடுக்காமல், அதாவது கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது பேர்த்துக்கு மேலே பணம் வசூல் பண்ணியிருக்காங்க. ஒரு அறுபதுலேருந்து எழுபதுக்குள்ளே பட்டா மாறுதல் பண்ணிட்டு மீதியை மற்ற நபர்களுக்கு வந்து பட்டா மாறுதல் பண்ணலை. அந்த பணம் எங்கே போணுச்சு, எங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுங்கணும்னு விவசாயிகள் கேட்கக்கூடிய நிலைமை இருக்குது. பட்டா மாற்றம் செய்துள்ளார் என்றாலும் கூட சுமார் ஐநூறு குடும்பங்களிடம் பணம் வாங்கி பட்டா மாற்றம் செய்யவில்லைங்கிற ஒரு தகவலும் இருக்குது. ஐநூறு குடும்பங்கள்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க. அதே நேரத்தில் விராலிமலை சட்டமன்ற தொகுதி விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் இரண்டு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற தென்னலூர் பழனியப்பனுக்கு இது ஒரு அரியதொரு வாய்ப்பு. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நல்லூர் சத்திரம் இடம். இப்போ வந்து செந்தில் வந்து செந்தில்குமார் வந்து இருந்த இடத்துல வேற யார் யாரோ பதவியிலலாம் இருந்திருக்காங்க. ஆனால் செந்தில்குமார் செந்தில்குமார் துணிச்சலோடு அரசாங்கத்தை எதிர்த்தும் வருவாய்த்துறையை எதிர்த்தும் மாவட்ட வருவாய் அலுவலரை எதிர்த்தும் கலெக்டரை எதிர்த்தும் ஒட்டுமொத்தமாக ஆளுங்கட்சியை எதிர்த்தும், ஏன்னா சட்டவிரோத செயலாக இருந்தாலும் கூட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு பேருக்கு வாழ்வளிக்கக்கூடிய வகையில் நல்லூர் சத்திர இடத்த மாத்திரத்துக்கு சட்ட விதிமுறைகளெல்லாம் தளர்த்தி அந்த வேலைகளை செஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது ஏழு ஏக்கருக்கு மேலே பட்டா மாறுதல் செய்திருக்கிறார்கள். கண்ணுச்சாமி பணம் வசூல் பண்ணி ரியாஸ் கொண்டு வந்து கொடுத்து இப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கு. நம்ம விராலிமலை சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஏன் வரோம்னா ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் இடம் இருக்கு இல்லையா, லட்சுமண லட்சுமணம்பட்டி லட்சுமணம்பட்டி பண்டிதர் குடிவயல், மணமேடு, இன்னும் பல்வேறு கிராமங்கள் இருக்கிறதில்ல, நல்லூர், இப்படி கிராமங்கள்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு மேலே அந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரை வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஏக்கர் அப்படின்னாலும் கூட அந்த வேலைகளை செந்தில்குமார் துணிச்சலாக செஞ்சிருக்கார். இந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரையும் அந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு சேரக்கூடிய வகையில் செந்தில் அவர்களுடைய துணையோடு, ரியாஸ் அவர்களுடைய துணையோடு, கண்ணுச்சாமி அவர்களுடைய துணையோடு, தென்னலூர் ச பழனியப்பன் அவர்கள் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கார். ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் செஞ்சார்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் போட்டியிடும்போது அந்த வெற்றி வாய்ப்பு என்பது சுலபமாக இலகுவாக இருக்கும். அதனை புரிந்து கொண்டு தென்னலூர் பழனியப்பன், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தென்னலூர் பழனியப்பன் இந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரை விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் பண்ணணும். அங்கே அரசாங்கம் வந்து நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு, மாவட்ட ஆட்சியருடைய தடை, அக்பர் அலியோட தடை எல்லாத்தையும் மீறி சட்டவிரோதங்களையும் செஞ்சு தளர்த்தி செந்தில்குமார் செஞ்சிருக்கார். செந்தில்குமார் இடத்துல வேற யார் இருந்தாலும் செய்ய முடியாது. செந்தில்குமாருக்கு உண்மையாகவே கிங் மேக்கர் தான். அவருக்கு நம்ம வந்து ஒரு ராயல் சல்யூட் அடிக்கிறோம். அதே நேரத்தில் இந்த இடத்த வந்து ஒரு ஏக்கர் கொடுத்த ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஏக்கர் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்திற்கு கொடுத்தா தென்னலூர் பழனியப்பன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கூடுதலாகவே இருக்கிறது. எத்தனையோ அலுவலர்கள் வந்தாலும் நல்லூர் சத்திரம் இடத்தை பட்டாமாற்றம் செய்ய வருவாய் நிர்வாக ஆணையரையும் நில சீர்திருத்த ஆணையர் மற்றும் உயர்நீதிமன்றம் உத்தரவு தடை இவர்களெல்லாம் எதிர்த்து பட்டாமாறுதல் செய்ய எந்த அதிகாரிக்கும் துணிச்சல் கிடையாது. அந்த துணிச்சலோடு செய்திருக்கிறார் நம்ம செந்தில்குமார், துணை வட்டாட்சியர், மண்டல துணை வட்டாட்சியர் அப்படின்னு சொல்லி அவரால் பயன்பெற்றவர்கள் பலர் வந்து பாராட்டுறாங்க. மக்கள்கிட்ட நம்ம கருத்து கேட்ட பொழுது பயன்ப பாராட்டுகிறார்கள். அதே நேரத்தில் சட்டங்களை வந்து தளர்த்தியும் சட்டவிரோதமான செயலாக இருந்தாலும் பத்து பேர்த்துக்கு பயன்படுது. அரசாங்கத்திற்கு விரோதமாக செந்தில்குமார் செய்திருக்கிறார். ரியாஸ் முதல் மூல காரணமாக இருந்திருக்கிறார். கண்ணுச்சாமி வசூல் செய்திருக்கிறார். அதெல்லாம் வேறு விஷயம், ஆனால் பயன்பட்டிருக்கு. அந்த வேலைகளை தென்னலூர் பழனிச்சா பழனியப்பன் என்ன பண்ணணும், திமுகவில் ஆளுங்கட்சியில் இருக்காரு. ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு இப்போ நல்லூர் சத்திரம் அறக்கட்டளை இடத்த சட்டம் இதெல்லாம் விட்டுருங்க, தூக்கி எறிஞ்சிட்டு இவர் அந்த வேலையை பண்ணார்னா நான் சொல்லலை, மக்கள் சொல்லக்கூடிய கருத்து. இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் தென்னலூர் பழனியப்பன் அவர்கள் செய்தால் விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுலபமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது மாதிரியான கருத்துக்களை மக்கள் சொல்றாங்க. தென்னலூர் பழனியப்பன் அண்ணன் அவர்கள் வந்து இதில் உற்று கவனிக்கணும். அதே நேரத்தில் நல்லூர் சத்திரம் இடத்தை செந்தில்குமார் பட்டாமாற்றம் செய்து கொடுத்தால் அரசா அரசாங்கத்துக்கு நன்மையா தீமையாங்கிற விஷயத்தை மக்கள்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது தான் இந்த தகவலை சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரை வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் தென்னலூர் பழனியப்பன் செய்யலாம் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சொட்டு நீர் பாசனம், அதாவது விவசாயிகள் பெயரில் சிட்டா இருந்தால்தான் வேளாண்மை துறை மூலமாக அரசு மானியம் கிடைக்கும். கடலை, துவரை இயந்திரங்கள் வாங்க முடியும். சொட்டு நீர் பாசன முறை வாங்க முடியும். சொட்டு நீர் மானிய தொகை ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபாய் அரசாங்கம் வழங்குகிறது. அதெல்லாம் என்ன சிட்டா இந்த இதெல்லாம் முறைப்படி இருந்துச்சுன்னா வழங்கலாம். அப்போ அப்போ சிட்டா இருந்தால்தான் வாங்க முடியும். நல்லூர் சத்திரம் பெயரில் பட்டா இருந்தால்தான் வாங்க. நல்லூர் சத்திரம் பெயரில் பட்டா இருந்தால் மேற்படி சலுகைகளை விவசாயிகள் துவரை, கடலை இதெல்லாம் வாங்க முடியாது. சொட்டு நீர் பாசனம் வாங்க முடியாது. இயந்திரங்கள் வாங்க முடியாது. நல்லூர் சத்திரம் இடத்துலயே அந்த பேரில் இருந்து விவசாயிகள் உழுதுகிட்டு இருந்தால் கடைசி வரையிலும் உழுதுகிட்டு இருக்கலாம், விவசாயம் பண்ணலாம். அரசாங்க சலுகைகளை ஒத்த பைசா கூட வாங்க முடியாது. அந்த நல்ல எண்ணத்துல தான் செந்தில்குமார், ரியாசு, கண்ணுச்சாமி போன்றவர்கள் சட்டங்களை எல்லாம் தூக்கி அகற்றி விட்டு, பீச்சங்கையால் அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு சட்டத்தை புறந்தள்ளி விட்டு சட்டத்துக்கு புறம்பாக அந்த செஞ்சதுனால குறைஞ்ச கொஞ்சம் பேர்த்துக்கு பயனடைஞ்ச வகையில் இருக்கு. இன்னும் ஒரு நானூறு ஐநூறு பேர் பணம் கொடுத்தவங்க எங்களுக்கும் அதை செய்து கொடுங்கள், நீங்கள் சட்டத்தை மீறி சட்டங்களுக்கு துரோகம், அரசாங்கத்திற்கு துரோகம், மாவட்ட ஆர்டிஓவுக்கு துரோகம், டிஆர்ஓவுக்கு துரோகம், ஆட்சியருக்கு துரோகம், அதெல்லாம் விட்டுருங்க, எங்களுக்கு பயன்படுதா இல்லையா, சட்டத்தை தூக்கி தூர போடுங்க, எங்களுக்கு பயன்படுதா இல்லையா அப்படிங்கிற லெவலில் மக்கள் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. செந்தில்குமாருக்கு பாராட்டு அதிகமாக குவிந்து கொண்டு இருக்கிறது. அதுதான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. மக்கள் வந்து அந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா காரணம் என்னன்னா, நல்லூர் சத்திரம் என்ற பெயர்லேயே அந்த இடம் இருந்தால் எந்த அரசு சலுகையும் கிடைக்காது. அதை மாற்றி பட்டாமாறுதல் செய்து எங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தாக கொடுத்தால் உங்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கிறோம் என்று சொல்லி செஞ்சிருக்காங்க. ஒரு ஏக்கர் வந்து பத்திரம் பட்டா பண்ணணும்னா நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் கொடுக்க தயார் என்கிற லெவலுக்கு செஞ்சதுனால தான் சட்டங்கள் எல்லாம் தூக்கி காலில் போட்டு மிதித்து நில சீர்திருத்த சட்டம், நில நிர்வாக ஆணையர், இயக்குனர் எல்லாத்தையும் எல்லாத்தோட உத்தரவுகளையும் மீறி சட்டமன்ற நீதிமன்ற உத்தரவுகளை மீறி செந்தில்குமார் செய்திருக்கிறார். ரியாஸ் ஆதரவாக இருந்திருக்கிறார், கன்னிச்சாமி ஆதரவாக இருந்திருக்கிறார். ஆக செந்தில்குமார் இவர்கள் செய்தது போல ஒரே நாளில் கலெக்டர் அக்பர் அலி வரவழைத்து அதாவது சிறப்பு முகாம் நடத்தணும். இன்னொரு கருத்தும் அந்த மக்கள் சொல்லக்கூடிய, சமூக ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, ஏங்க ஒரு இரநூறு ஏக்கரு நூற்றம்பது ஏக்கரு ஏதோ ஒன்று நடந்திருக்கு, சம்பவம் நடந்திருக்கு. அதை வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, மீண்டும் வந்து நாங்கள் அந்த நல்லூர் சத்திரம் பெயர்லேயே நாங்கள் மாற்றி வச்சிடறோம். அப்போ நாங்கள் அந்த முறைகேட்டிலிருந்து சட்டவிரோத செயலிலேருந்து நாங்கள் தச்சு தப்பிச்சுக்கிறோங்கிற லெவலில் அக்பர் அலியோட உத்தரவு, ராஜராஜன் மாவட்ட வருவாய் அலுவலரோட உத்தரவு, இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு மறுபடியும் பழைய பேரில் மாற்றினா அப்போ பணம் கொடுத்தவங்களோட நிலைமை என்ன இருக்குது, இன்னும் மீதி பணம் கொடுத்தவங்களோட நிலைமை என்ன இருக்குது? அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிக்கணும்னா அதற்கு ஒரே வழி ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரை அந்த பகுதி மக்களுக்கு, ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் மூவாயிரம் குடும்பங்களுக்கு கூட ஒரே ஒரு குடும்பத்துக்கு அரை ஏக்கர் கூட ஒதுக்கலாம், தவறு கிடையாது. ஒரு ஏக்கர் தான் கொடுக்கணுங்கிறல, ஒரு குடும்பத்துக்கு அரை ஏக்கர்னு ஒதுக்குனா கூட அதே அந்த அந்த நிலத்தை ஒரு காலகட்டத்தில் யாருக்காவது விற்கணும்னா கூட அந்த ஒரு ஏக்கர் அந்த பகுதியில் நாலு கோடி ரூபா வரலையும் ஒதுக்குறாங்க. அரை ஏக்கர் அப்போ ரெண்டு கோடி ரூபாய்க்கு வித்தரலாம். ஆக இந்த ஆயிரத்தி ஐநூறு நிலத்தை ஒரு குடும்பத்துக்கு அரை ஏக்கரும் கொடுக்கலாம், ஒரு ஏக்கரும் கொடுக்கலாம். எதை செஞ்சாலும் தென்னலூர் பழனியப்பன் மனசு வச்சா எதுவும் முடியும். ஆளுங்கட்சியில் சின்னவரோடு உதயநிதியோடு துணை முதலமைச்சரோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர் இந்த வேலைகளை செய்தால் அவருக்கு நல்லது. அதை செய்யணும்னா அதே லட்சுமணம்பட்டி பண்டிதர் குடிவேல் அந்த பகுதியில் ஒரு சிறப்பு முகாம் அக்பர் அலியை வச்சு சிறப்பு முகாம் நடத்தி அந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களோட ஆதார் அட்டையிலிருந்து எல்லா ஆதாரங்களையும் கொடுத்து முறையாக பதிவு செய்து அவர்களுக்கு பட்டாமாறுதல் செய்தல் கொடுத்தால் நிச்சயமாக பழனியப்பன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சுலபமாக வெற்றி பெறலாம். அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நல்லூர் சத்திரம் என்ற ஒரு இடத்தை மையப்படுத்தி தென்னலூர் பழனியப்பன் செய்யணும், சிறப்பு முகாம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்றாங்க. அதே நேரத்தில் சிறு குறு விவசாயிகள் சான்றும் கிடைக்கும். உங்களுக்கு அரை ஏக்கர், ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கருக்குள்ள இருந்தால் சிறு குறு விவசாயிகள் சான்று கிடைக்கும். நிறைய சலுகைகளை அரசாங்கத்திடம் பெற்றுக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு அரை ஏக்கர்னு கொடுக்கலாம், ஒரு ஏக்கர்னு கொடுக்கலாம். அரை ஏக்கர்னு கொடுத்தா மூவாயிரம் குடும்பம் நன்மை அடையும். ஒரு ஏக்கர்னு கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் அவங்களுடைய சொந்த பந்தங்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே சுலபமாக பழனியப்பனுக்கு கிடைக்கும். அதுக்கு தான் சிறப்பு முகாம் நடத்தி அதை செய்யணும் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாங்க. அதே நேரத்தில் மேற்படி நல்ல விஷயங்கள் இருக்கும்போது ரியாசும் செந்தில்குமாரும் ஒளிவு மறைவாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ இவ்வளோ விஷயம் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் பயனடையக்கூடிய வகையில் அந்த நல்லூர் சத்திரம் இடத்தை நில சீர்திருத்த சட்டங்கள், உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், இன்னும் வழக்கு இருக்குது, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு யாரும் செய்யாத செயலை, செய்ய முடியாத செயலை துணிச்சலாக அண்ணன் செந்தில்குமார் அவர்கள் செய்து விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கார், காவலனாக இருந்திருக்கிறார். உண்மையாகவே அவர் வந்து ஏன் இந்த இதை வந்து வெளிப்படையாக செஞ்சிருக்கலாமே. அக்பர் அலியை கூட்டி வந்து லட்சுமணம்பட்டியில் ஒரு மீட்டிங்கை போட்டு சிறப்பு முகாம் நடத்தி ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு பின் கொள்ளைப்போற வழியாக நீங்கள் பணம் வாங்கினாலும் வாங்கலனாலும் இந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு பட்டா மாறுதல் செஞ்சுட்டு போயிருக்கலாமே. ஏன் இவர் மட்டும் தனிப்பட்ட முறையிலே செந்தில்குமாரும் ரியாசும் கண்ணுச்சாமியும் மூன்று மும்மூர்த்திகளும் சேர்ந்து இந்த வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவங்க மூணு பேர்த்துக்கும் லாபம் கிடைக்கணும், அந்த நோக்கத்தில் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
வேற எந்த துணை வட்டாட்சியரும் எந்த விஓவும் எந்த ஒரு ஒளிவுமறைவான விஷயத்தை இப்படி செய்ய மாட்டார்கள். அதே நேரத்தில் பயனடையக்கூடிய வகையில் இருந்தாலும் இப்படி செய்ய மாட்டார்கள். துணிச்சல் இருக்கு. அந்த துணிச்சல் தாங்க செந்தில், ரியாசு, கண்ணுச்சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. செந்தில்குமார், ரியாஸ் போன்ற தைரியமான ஆளை நம்ம இதுவரையிலும் பார்த்ததே இல்லை. சமூக ஆர்வலரும் சொல்றாங்க, பொதுமக்களும் சொல்றாங்க, விவசாயிகளும் சொல்றாங்க. எப்படிங்க இவ்வளவு சட்ட விதிமுறைகள் இருக்கு, இன்னைக்கு எல்லாமே கணினியில் பார்த்துக்கிறாங்க, மறுபடியும் இதை செஞ்சு மறுபடியும் நல்லூர் சத்திரம் இடத்துல மாத்துறாங்கன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். ஆனாலும் கூட அப்படி நல்லூர் சத்திரம் இடத்துல மாற்றாமல் அந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான வழிகளை செய்யணும்னா லட்சுமணம்பட்டி, பண்டிதர் குடிவேலு போன்ற பகுதிகளில் ஒரு சிறப்பு முகாம் நடத்தினா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற கருத்து சொல்கிறாங்க. சிறப்பு முகாம் வந்து அக்பர் அலி தலைமையில் லட்சுமணம்பட்டியில் நடத்தி கண்ணுச்சாமி வீடு வீடாக சென்று பழையபடியே வீடு வீடாக சென்று ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் உங்களுக்கு ஒரு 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 ஏக்கர் கிடைக்க போகுதுன்னு சொல்லி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் முன்னாடி நாற்பது லட்ச ரூபா வாங்கினா சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் பணம் வாங்கினாலும் அது அரசாங்க கஜானாவில் வைக்கலாம். தமிழக அரசு ஏகப்பட்ட கடன் சுமையில் இருக்குது. மகளிர் உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை, மாணவ மாணவியர்களுக்கு படிப்புக்கு கொடுக்கறது. அப்போ ஒரு ஏக்கருக்கு நாற்பது லட்சம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பணம் வாங்கி உங்களுக்கு நாங்கள் இதை கொடுக்குறோன்னு சொல்லி வசூல் பண்ணி அதை அரசு கஜானாவில் வைக்கலாம். அந்த வேலைகளை செய்யணும். நல்லூர் சத்திரம் இடத்துல மாற்றம் செய்ய அந்த செய்யணும். அதே நேரத்தில் அக்பர் அலி வந்து இங்கே ரெண்டு மாதம் வந்து வேலை செஞ்சிருக்காருங்க. கல்குவாரிகளுடைய முதலாளிகளை கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போடக்கூடிய அக்பர் அலி அவர்கள் இந்த இடம் சம்பந்தமா ஏன் வந்து செந்தில்குமார், ரியாசு, கண்ணுச்சாமி இவர்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு ஒரு சிட்டிங் போட்டு ஏன்ப்பா அதை செஞ்ச, மேற்படி விஷயங்கள் ஏழை எளிய விவசாயிகளுக்கு பயன்படுது, அவங்கள்ட்ட நீ பணம் வாங்கியிருக்க வாங்கலங்கிறதெல்லாம் வேற விஷயம். இந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கும் அண்ணா போய் வீடு வீடா கண்ணுச்சாமி மறுபடியும் உட்காந்து அவங்கள்ட்ட ஆதாரங்கள்லாம் வாங்கிட்டு வா, நம்ம ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு நம்ம தென்னலூர் பழனியப்பன் திமுகவை சேர்ந்த பழனியப்பன் தலைமையில் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னு அவர் சொல்றதுக்கு முன்னாடி பழனியப்பன் அவர்கள் முந்தி கொண்டு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு நன்மை செய்யும் நோக்கத்தில் தென்னலூர் பழனியப்பன் களத்தில் இறங்கி அந்த வேலையை செய்து ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு தலா ஒரு ஏக்கர் கொடுத்தால் நிச்சயமாக அந்த பகுதியில் இன்னும் கூடுதலாக ஓட்டு வாங்கி கூடுதலாக ஒரு முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே இந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு ஓட்டுனால என்னாச்சு, கிட்டத்தட்ட ஒரு அவருடைய உறவினர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே கூடுதலாக வாங்குவதற்கு தென்னலூர் பழனியப்பனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. செந்தில்குமார் தெரிந்தோ தெரியாமலோ, ரியாசு தெரிந்தோ தெரியாமலோ, கண்ணுச்சாமி ஓய்வு பெற்ற தலையாரி தெரிந்தோ தெரியாமலோ இந்த வேலைகளை செய்து சட்டவிரோத செயல்களை செய்திருந்தாலும் கூட இந்த இடத்திற்கு துணை வட்டாட்சியர் வட்டாட்சியர் யாராலையும் செய்ய முடியாத ஒரு துணிச்சலான விஷயத்தை நம்ம அண்ணன் செந்தில்குமார் செஞ்சிருக்கார். அவரை கூப்பிட்டு பாராட்டி இன்னும் இருக்கக்கூடிய ஆயிரத்தி முந்நூறு விவசாயிகளுக்கு மேலே எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகளுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பிரித்து கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்யணும். நல்லூர் சித்திரையவனம் நீதிமன்றத்தில் வழக்கில் இருக்குது, வழக்காடு மன்றத்தில் இருக்குது. நில சீர்திருத்த திருத்தம், நில நிர்வாக இயக்குனர், ஆணையர் பல வகையில் அவர் வந்து முட்டுக்கட்டை போ போடக்கூடிய வகையில் சட்டங்கள் இருந்தாலும் கூட அந்த சட்டங்களை எல்லாம் தளர்த்தி தானே நம்ம அண்ணன் செந்தில்குமார் அந்த வேலைகளை செஞ்சு ரியாசு கண்ணுச்சாமி மூலமாக வீடு வீடாக போய் உட்கார்ந்து வசூல் பண்ணி அந்த வேலைகளை செஞ்சாங்க. இப்போ சிறப்பு முகாமை அக்பர் அலி மூலியமாக நடத்தி மாவட்ட ஆட்சியரை வர வச்சு அந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு தலா ஒரு ஏக்கர் கொடுக்கக்கூடிய வேலைகளை நம்ம தென்னலூர் பழனியப்பன் திமுகவை சேர்ந்த பழனியப்பன் செஞ்சார்னா செஞ்சார்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அதிமுக கோட்டைங்கிறத உடைத்து திமுக கோட்டையாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை தென்னலூர் பழனியப்பன் பயன்படுத்திக் கொள்வாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ இந்த விஷயத்தை ஒளிவுமறைவோடு செஞ்ச செந்தில்குமார் இப்ப வெளிப்படையா வந்து அந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது தென்னலூர் பழனியப்பன் அதிமுக ஆளுங்கட்சியில இரண்டு முறை வேட்பாளராக நின்ற விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட பழனியப்பன் அவர்கள் நினைத்தால் மனசு வச்சா முடியும். அவர் வந்து அக்பர் அலிக்கு நெருக்கமாக இருக்காரு, அது நமக்கு தெரியும். மாவட்ட ஆட்சியரை கூப்பிட்டு வச்சு ஒரு சிறப்பு முகாம் நடத்தி ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு நிலத்தை கொடுப்பதற்கான முயற்சிகளை செய்வார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் உங்கள் பகுதியில் இது போன்ற நில மோசடியோ அல்லது வந்து மக்கள் விரோத போக்கோ எது நடந்திருந்தாலும் நம்ம ழகரம் டிவிக்கு வந்து தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். ரகசியம் பாதுகாக்கப்படும். அச்சமின்றி சமரசமின்றி எந்த செய்தியும் வெளியிட்டுக் கொண்டு இருக்கிறோம். நம்ம சேனலை வந்து புதிய நபர்கள் பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். பார்க்கக்கூடிய பழைய நபர்கள் வாடிக்கையாளர் வந்து நம்ம சேனலை பார்க்கக்கூடியவங்க லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய நடுநிலையான கருத்துக்களையும் அதில் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு மேலும் பல்வேறு நடுநிலை செய்திகளை வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.